நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்க முடியும் என்பதை தங்களுக்கு தெரிவுபடுத்திக் கொள்கிறேன். நண்பர்களே, PGTRB அஸ்திவாரம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. சரிங்களா? 2 நாள் கவுன்சிலிங் நடைபெற்றது. இன்று கடைசி நாள், அதாவது 9/2/2026 இன்று கடைசி நாள். எல்லோரும் கண்டிப்பாக கவுன்சிலிங் வந்து தற்போது அட்டன் பண்ணிகிட்ருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு இந்த காலி பணியிடங்கள்லாம் ஃபில் ஆகிருக்கும். அடுத்து இந்த தேர்வுக்காக கடுமையாக உழைத்து கடைசி ஓரிரு மதிப்பெண்களை வெற்றியை தவற விட்டவர்கள், அடுத்து புதியதாக PGTRB படிப்பவர்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து இன்றுடன் ஒரு சாப்டர் முடிந்தது அப்படின்னு நினைத்து கொண்டு புதிய அஸ்திவாரத்தில் நம்ம கால் எடுத்து வைக்கணும். சரிங்களா? புதிய அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லும்போது எது இல்லைங்க, இனிமேல் நடந்த TRB மறந்துவிட்டு நீ வரப்போகின்ற PGTRBக்கு கண்டிப்பாக தங்களை ப்ரிப்ரேஷன் வந்து செய்து கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு சரியான ஒரு வழியாக இருக்கும். காலி பணியிடங்கள் அதிகரிக்கும், செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும் அப்படின்ட்டு நம்ம காத்து கொண்டு இருந்தாலும் நண்பர்களே, இன்றுடன் இந்த TRB, அந்த PGTRB அந்த கவுன்சிலிங் முடிய போது அவங்க கண்டிப்பாக 13ஆம் தேதி CM கையில் ஆர்டர் வாங்க போகிறாங்க. கண்டிப்பாக 14ஆம் தேதி வந்து ஜாயின் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதால் வந்து இனிமேலும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும், அடுத்து வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் வந்து நம்ம இனிமேலும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் தயவுசெய்து நீங்கள் அந்த சாப்டரை மறந்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, நம் உழைப்புக்கு நிச்சயம் இந்த முறையாவது பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோடு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இறங்குங்க நண்பர்களே. இதுதான் நண்பர்களே கடைசி நேர ஆலோசனைகளாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனிமேல் காத்திருந்ததெல்லாம் போதும். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க நண்பர்களே. ஒரு பிரதராக வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். இந்த அட்வைஸ் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் தான். அதால் வந்து நம்ம இனிமேலும் வந்து இந்த TRB நினைத்து கொண்டு வந்து பார்த்தோன்னா காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நானும் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
அதால் வந்து நீங்கள் இதை ஒரு அட்வைஸாக எடுத்துக்குங்க. இனிமேல் வரப்போகின்ற புதிய அந்த pgtrb க்கு தங்களை தயார்படுத்தி கொண்டு அடுத்த முறை நாமளும் பிஜி அசிஸ்டண்ட் அப்படின்னு நினைத்து கொண்டு படிங்க நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கிறேன் நண்பர்களே. கண்டிப்பாக சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, சொல்லி தான் ஆகணும். படிங்க படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுங்க நெக்ஸ்ட் டைமு. நன்றி, வணக்கம்.